இப்போ யாழ்ப்பாண ஆக்கள் தமிழ் தேசியம்ன்றதை கேள்விக்குறியா ஆக்கிட்டான். அதாவது இப்போ தலைவி போட்டு அங்கேருந்து புண்ணாக்க கொண்டு வந்து போட்டு இங்கே பொலிகண்டி வரைக்கும் அந்த வேலையிலே போக மாட்டேன் நான். சரி,
இப்போ டாக்டர் வந்து கொண்டிருக்கிறார்.
நாங்கள் தான் புத்திஜீவி எல்லாம் சொல்லிக் கொள்கிறோம். பார்ப்போம், இனி இதுக்கு மேலே போய் சொல்ல தெரியல எனக்கு. சரியா? பிபிஎம் ரெண்டு வீடும் ஒன்றும் கண்டையும் பெறும் போனை கொண்டு வந்து பொக்கெட்டில் வச்சிருக்காங்க, போலீஸ்காரன் பார்த்துட்டு இருக்கான். ஆனால் நாங்கள் பேக் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட பறிச்சு தான் விட்டது. நான் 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 தான் இருப்பேன், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். நான் தேசிய தலைவர்கிட்ட பாதிலாம் இருப்பேன், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இது இது
என்ன தீர்வை முன்வைப்பீங்க?
தமிழ் ரீதியாக ஒன்றுமே வைக்கல சார். இப்போ இருக்கிற சிச்சுவேஷன்
இப்போ டாக்டர் வந்து கொண்டிருக்கிறார்.
தலைவர் சைலண்டா வராரு.
சந்தோஷத்தின் உச்ச கட்டம்.
இல்ல பரவாயில்ல, மூன்று இருந்தது மூன்று இருந்தது ரெண்டு இருந்தது வட்டி குறைச்சி விட்டாங்க. சுருவம் மட்டும் சுருவம் தான்.
டாக்டர் வாழ்த்துக்கள்.
Thank you thanks.
Congratulations.
இல்லை இல்லை, அது நாங்கள் போய் கேட்போம். சந்தோஷம் வார எனக்கு
கவலையா வார மாதிரி தான் கிடையாது.
மூன்று இருந்தது ரசி
இல்லை, don't worry sir, நீங்கள் போனாலும் எங்களை காணும்.
என்னடா பெரும்பாலும் இப்போ இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் என்பிபி மூன்று, வீடு ரெண்டு எங்களுக்கு கொண்டு வரக்கூடியதான் சான்ஸ் இருக்குது. எங்கள்கிட்ட ஒன்று கன்ஃபார்ம் இல்லை. இல்லை, அது என்ன ஃபைனலைஸ் பண்ணினாக்கா அது என்னென்றால்
வீணை கொண்டு இல்லை என்ன சார்? இல்லை
வீணை இல்லை, அங்கஜன் இல்லை, எல்லாம் போயிடணும். என்னென்றால் நாங்கள் மூணில் இருந்து நாங்கள் துருவத்தால் ஒன்று உறங்கிட்டோம். அதான் சரியான கவலையாக கிடையாது. அந்த போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த நேரம் தான் இப்போ லைவ் போனது. போய் லைவ் போன உடனே போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் மாறிடுச்சு. சரி பரவாயில்ல பார்ப்போம்.
இதான் ஆரம்பம், இப்போதான்.
இல்லை இந்த ஆள் மட்டும் நான் மூன்று எதிர்பார்த்து கொண்டு வந்தேன்.
இல்லை, அது
என்னென்றால்
சார், ஃபுல்லாக அறிவிக்கல என்ன?
என்ன என்னதான் இருந்தாலும் அண்ணா, இது வந்து எங்களுக்கு வெற்றி தான் அண்ணா.
ஆ என்ன ஃபுல்லாக அறிவிக்கல, என்ன ஃபுல்லாக
என்ன சொல்லுங்க, நாங்கள் வந்து புதுசாக
நீங்கள் டிசைட் தானே வேதனை
இல்லை, அது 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 கன்ஃபார்ம்
இதுண்டா தானே
ஊசி டிசைட்
பண்ண.
இல்லை, உங்களோட சீட் கன்ஃபார்ம் தானே?
பண்ணியாச்சு.
உங்களோட சீட் கன்ஃபார்ம் தானே?
டிசைட் ஏ
ஓ இந்த சீட் கன்ஃபார்ம். ஓ அது ஆனால் அந்த வீடு ரெண்டு போகுமா இது மூன்று போகுமான்னு என்ன கன்ஃபார்ம் இல்லை.
ம் ம் ஆ ஆ ரைட்டு.
என்பிபி மூன்று போகுமாண்டு. ஏன்னா வீட்டு வீட்டுக்கும் என்பிபிக்கும் இடையில கேப் இல்லை.
அது போன சொன்னீங்க
ஆ
வீடு நிற்கிது இப்போ. ஆனால் என்பிபி தான் கூட நிற்கிது.
ஓகே.
ஸ்ரீரன் ஐயா அந்த கிளிநொச்சி ஓட் வந்து வீட்டை தூக்கி வச்சிருக்கு
ஆ
ஓ இருபத்தி இருபத்தி
இருபத்தி மூவாயிரம் ஓட்.
சுத்தமாக விடுங்க.
ஆ ரைட்.
அது அதை என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம்.
அது சரியா சந்தோஷம் தான்.
உண்மையை சொல்கிறேன் நான். அது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழன் அங்கே கிளிநொச்சியில் மட்டும் நீட்டாக வேலை இருக்கேன்.
அது சரி, அது சரி.
ஆ
இல்லைண்ணா, கிளிநொச்சி அவரை விட்டு போவாங்க.
கிளிநொச்சியில் மட்டும் தமிழாக்கள் நீட்டாக வேலை செஞ்சுருக்காங்க. அதை நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிய அவரோட தனிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவங்க அந்த அந்த ஓட்டை நான் மதிக்கிறேன். அப்போ
இல்லை, அந்த வாக்கு உங்களுக்கு எவ்வளோ தாக்கத்தை செலுத்தி இருக்கு?
எனக்கு தாக்கத்தை செலுத்தினதுண்டா நான் உள்ளே போனதுக்கு அந்த ஓட்டு தான் காரணம். சரியா மேட்ச் படி பார்த்தீங்கன்னா அங்கே அப்போ அங்கே வந்து ஸ்ரீரண்ட இந்த இருபத்தி மூணு ஓட் வந்திருக்காட்டி இருபத்தி மூவாயிரம் ஓட் வந்திருக்காட்டி என்பிபி நாலு போயிருக்கும், மற்ற எல்லாம் கொஷனில் போயிருக்கும்.
ஆ ரைட்டு. ஓகே. ம் ம் ம்
டாக்டர் சாச்சர் தொகுதி எவ்வளோ உங்களை விழுந்த ஒரு பாக்கு?
ஆ
சாவச்சேரி நான் தான்
ஆறாயிரம் கூட
ஒடியா ஒடியா உங்களுக்கு எல்லாம் உண்டு.
சாவச்சேரி உடையம் எல்லாம் உண்டு தான். ஓ ஓ
ஆ ரெண்டும் ஒன்று.
நான் பதினஞ்சாயிரம் எதிர்பார்த்தேன்.
ஓ அதில் நான் அது ஓ அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்தது.
நான்
ஆ
இரண்டாவது தொகுதியா கிடைச்ச அதிக வாக்கு?
முதலாவது கூட நிற்கிற என்பிபி, ரெண்டாவது இப்போதைக்கு கூட நிற்கிறது வந்து வீடு வீடு மூன்றாவது நிற்கிறோம் நாங்கள்.
ஓகே. வீடு. ஆ ரைட்.
ஓ நாங்கள் நிற்கிறோம் மூன்றாவது.
மூன்றாவது நாங்கள் நிற்கிறோம்.
எங்களுக்கும் மற்றாக்களும் கணக்கு கேப் இருக்குது
அப்போ யாழ்ப்பாணத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உங்கள் கட்சி தான் இருக்குது.
இல்லையா? இப்போ மூன்றாவது பெரிய அடிச்சுட்டாப்பா ரெண்டாவதுல நின்றது துருவத்தால இப்படி வந்துருங்க. சரியான கவலையாக இருக்குது. நினைக்கிறேன் சந்தோஷமாக வரண்டு சீட் கிடைச்சிருந்து சரியான கவலையாக வரேன். இப்போ இருக்கிற எனக்கு என்ன பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்றால் இப்போ வீட்டில் ரெண்டு பேரை போகிறோம், நாங்கள் கொண்டு நிற்கிறோம் மூன்று.
ம் ம்
அதுதான் க தமிழன்ட கடைசி உயிரா ஞாபகம் வச்சுக்கொள்ளு.
இல்லை சார், ஒரு உங்களுக்கு வின் தானே ஊசி ஒன்று.
ஓ ஓ அதுதான் தமிழன்ட கடைசி ஹோப். இந்த மூன்றுமே நீ அடிபட்டு கொண்டு இருந்துச்சேன்டா ஒன்றுமே இல்லையா?
ம்
எனக்கு கொஞ்ச காலத்தில் போச்சிங்க. நான் சிங்களம் படிவாக கேட்பேன், நீங்களும் பழகி கொண்டீங்கன்னா சரி. வீட்டு இந்த கிளாஸுக்கு போனீங்கன்னா சரி. எல்லா தமிழருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இதுதான், பிள்ளைகள் சிங்களத்தை பழக்குங்க.
ம்
அதுதான் ஓ இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோ. நீ சிங்களம் தான் கூட மயமாக்கப்படுது இல்லடா.
இல்லை இல்லை, நீ என்ன ரெண்டு மூணு வருஷத்துல போய் தம்பி உங்க கோமது மாங்க கேட்பேன். அப்போ ஐயா அம்மா ஐயா ஓகே என்று வந்துட்டு போய். மற்றது என்னடா முக்கியமான விஷயம் வடிவா சொல்கிறேன் கேள். ஃபோன் கொண்டு போயிடாது, நாங்கள் ஒருத்தருமே ஃபோன் கொண்டு போயிடாது.
ம் ம் ம்
கேண்டிடேட்ஸ் ஒருத்தருமே ஃபோன் கொண்டு போயிடாது, கேண்டிடேட்ஸில் ஒருத்தருமே கொண்டு போயிடாது. அந்த மீடியாவில் ஒன்று ரெண்டு பேருமே வச்சிருந்தது. அங்கே பார்த்தா அனுரண்டு ஆள் வந்து ஃபோனோட விசிக்கிட்டு இருக்கு. பெரிய கேம் அடிச்சனா அந்த வீடியோ வரும் பாருங்க. அது சரியான கவலை என்னடா, இப்போ அதுலேயே பயங்கர பயசண்டாடாப்பா.
ம்
நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய மட்டும் நீங்கள் யாரும் கதைக்க கூடாதுன்னு ஆசைப்படுறேன். நான் தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் இந்த முறை யாழ்ப்பாணம் வாக்கு போட்டு. கிளிநொச்சி இப்போ நிற்குது, தலைவரிடம் தானே கிளிநொச்சி இப்போ நிற்குது. யாழ்ப்பாணம் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் வாக்கு வாக்கு போட்டிருக்கு இந்த முறை.
இல்லை, அது உண்மைதான்.
யாழ்ப்பாணம் தமிழ் தேசியத்தை, அதாவது தலைவர் வேண்டாம்.
அதில் இங்கேயே நிறைய பேர் அதை பற்றி காய்ச்சவே.
எனக்கு சரியான கவலை, பயங்கர கவலையோடாமன்னு சொல்கிறேன். தலைவர் வேண்டாம், நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் வேண்டாம் என்று தான்.
என்பிபி வந்து பெரிய கேப்ஸில் நிறைய நிறைய ஓட்ஸில் போயிருக்குது.
ஓ இங்கே வாங்க.
Ten thousand ten thousand
ஓ ஓ ஓ ஓ அப்படி எதிர்பார்க்கிறேன் நான், திட்டமாக எதிர்பார்க்கிறேன்.
twenty seven
ஓ டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் அப்படி பெரிய கேப்பில் போயிருக்கேன் என்றால் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தலைவரை சுத்தமாக மறந்துடணும்.
எங்களுக்கு எங்களுக்குள்ள
அது சுத்தமாக மறந்துடணும், தலைவரை சுத்தமாக மறந்துடணும். தமிழ் தேசியத்தை யாழ்ப்பாண தாக்கல் சுத்தமாக மறந்துட்டோம். இயக்கம் பேர் நாற்பத்தி நாலாயிரம் போய் துண்டு துண்டா வெடிச்சாங்க தானே, சுத்தமாக மறந்துட்டோம். அதான் எனக்கு கவலை. ஆனால் எனக்கு சந்தோஷம். நான் நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தெரியும் தானே உங்களுக்கு. ஸ்ரீதரன் வந்ததில் எனக்கு சரியான சந்தோஷம். அவர் தான் வருவேன் எதிர்பார்க்குறேன். கிளிநொச்சி தானே.
ம்
ரெண்டாவது நான் கெஸ் பண்ணுறேன் சுமந்திரன் ஐயா வருவேன். அவை இனியாவது திருந்தி தமிழ் தேசியத்தை காப்பாற்றினா தான் உண்டு. இல்லாடி நான் மட்டும் தான் அங்கே இருந்து இதாக காய்ச்சி கொண்டிருப்பேன். கணக்கு எடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் என்பிபிகாரன் மாதிரி ஒரு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு வாக்கோட ஒன்று மட்டும் தமிழா எங்களோட யாழ்ப்பாணத்தில் சொல்கிறேன். நான் நல்ல வடிவாக சிங்களம் கதைப்பேன்.
ம்
நீங்களும் தேவை செய்து சிங்களம் எல்லாத்தையும் படித்து கொண்டீங்கன்னா நல்லா பிள்ளைகளுக்கும் சிங்களத்தை படிப்பிங்க.
சார், எப்போ சார் உங்களோட சீட்டு கொண்டு டிசைட் ஆகுது?
இல்லை இல்லை, அது அதுக்கு நூறு
இல்லை, இன்னும் ஃபைனல்
இப்போ சேர்த்தாங்க
தொண்ணூற்றி ஒன்பது வீதம் என்ன ஃபைனலைஸ்ட் ஆகலை.
ஓட்ஸ் போகல. இப்போ தீர்வு
பட் இல்லை எண்ணி நான் எண்ணி கணக்கு பார்த்துனாங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்?
அதுபடி
விருப்பம் அடிப்படையிலையோ?
விருப்ப வாக்கு பிரச்சனை வராதுங்க. இல்லை பார்ப்போம்.
ஓ,
சரி, வேறு எங்கே புரியல.
இப்போ நீங்கள் மூன்று சீட்டு எதிர்பார்த்தது, மூன்று எதிர்பார்த்தோம்.
மூன்று பேருக்கு நின்று நாங்கள். அப்போ மூன்று பேருக்கு நின்று நாங்கள் சொல்லவா வந்து லைவ் அடித்து நான் கூட ஆண்டு ஒருத்தர் மயூரன் வந்து லைவ் அடித்தான். பெரிய அது அடுத்த பிள்ளையா மச்சான், அது ஒரு டவுட்டும் இல்லை. மயூரன் வந்து லைவ் அடிச்சது. அதுக்கு அப்புறம் ரெண்டாவது இவளோட பர்சனல் எடு, அதான் தமிழ் கட்சியிலே தமிழுக்கு அடிச்சு,
அதான்
அதுதான் பிரச்சனை சார்.
சரி இவளோட பர்சனல் இழுத்து வச்சு தமிழுக்கு அடிச்சு கடைசியா எங்களை எங்களை குத்தி நாங்கள் ரக்கி விட என்பிபி எங்கே போய் நிற்குது.
அதுதான் அதுதான்.
இப்போ வந்து உள்ள நின்று ஆடுறான் ஃபோனை. நான் போய்க்க நான் அசிஸ்டன்ட் எலெக்ஷன் கமிஷன்ட்டு எந்த ஃபோனை மூன்று தரம் திருப்பி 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 அனுப்பினீங்க, அங்கே பேக் எல்லாம் திருப்பி அனுப்பினாங்க ஞாபகம் இருக்காக்கா? அங்கே என்னென்ன ஃபோன் நிற்குதுன்னு சொல்ல நான் ஃபோனை காண முன்னுக்கு மேசையில் வச்சுட்டு ஃபோன் பில் பண்ணுறாரு, அவர் ஃபோனை காண இல்லையா? எப்படி இருக்குது? அப்போ இப்போவே உங்களுக்கு விளங்கணும். யாழ்ப்பாணம் சுத்தமாக நான் நினைக்கிறேன் என்ன ஒரு பத்து வருஷத்தில் තනි අපි අපි අපිටම ඕන වෙනවා තනිකර සිංහලෙන් කතා කරන්න. මට හොඳට කතා කරන්න පුළුවන්.
நீங்கள் இருக்கிற வாய்ப்பில்லை.
මට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන්. අපේ මිනිස්සුත් මං හිතන්නේ සිංහල ඉගෙන ගත්තොත් හොඳයි කියලා මට හිතෙනවා.
நீங்கள் இடைக்கிடையே சந்திச்சீங்க என்னங்களை சொல்லித்தாங்க.
ඔව් ඔව්.
இல்ல இல்ல, இது விளையாட்டா கதைக்க வேண்டிய விஷயம் இல்லை இது.
உங்களுக்கு யூடியூப் இல்லையா? இப்போ விளையாட்டு இல்லை.
இல்ல, உண்மையா தானா?
நான் எப்பயோ சொன்னான், நான் முதலே சொன்னேன், நான் மட்டும் தான் என்பிபிக்கு சுட்டாள், சரிதானே? எல்லாரும் எனக்கு அடிச்சவ, எல்லாரும் என் இவள்ட பர்சனல் என்கொயரி, எந்த பர்சனல் என்கொயரி நான் கதைக்கிற வசனங்களையும் பிள்ளையா விட்டு தமிழரே, அதான் சொன்னேன், தமிழர் தான் தமிழருக்கு கொல்லி வைக்கிறேன், கொல்லி வச்சுட்டோம். தமிழ் தேசியத்தை கொல்லி வச்சுட்டோம். இந்த மாவீர தினம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் கொண்டாடுங்க ப்ளீஸ். அவங்க கிளிநொச்சியில் கொண்டாடிட்டு நிம்மதியாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் தயவு செய்து மாவீர தினம் கொண்டாடிங்க, கொண்டாட வேண்டாம், ஒன்றுமே கொண்டாட வேண்டாம். அவங்க கிளிநொச்சியில் கொண்டாடிட்டு போயிடும். அவ்வளோ சரியான கவலையோட தான் சொல்கிறேன்டாப்பா. என்பிபிக்கு அள்ளி அள்ளி போட்டு வச்சிருக்காங்க எட்டாயிரம் பத்தாயிரம் உண்டு. தமிழ் கட்சியில் முழுக்க ரெண்டாயிரம் ஆயிரம் உண்டு கிடக்கு. அது எந்த தமிழ் கட்சியாக இருந்தால் ரெண்டாயிரம் ஆயிரம் எண்ணூறு முந்நூறு ரெண்டு இருக்கு. அப்படி ஒரு நாளுக்கு போயிருக்கூடாது. இனவாதம் கதைக்கல, ஆனால் எங்களோட தேசிய மன்றம் மறக்கக்கூடாது. நீங்கள் இருக்கிறதுக்குள்ள ஒரு நல்ல தமிழ் கட்சியை பார்த்து போட்டுக்கணும். அதான் எந்த பாலிசி. என்ன பிடிக்கலையேண்டா, ஸ்ரீதரனை பிடிக்கலையேண்டா, சுமந்திரனை பிடிக்கலையேண்டா, வேற ஒரு ஒரு ஆளை பிடிச்சி போட்டுக்கோணும். உங்களுக்கு யாராவது ஒரு தமிழனை பார்த்து போட்டுக்கோணும். ஏன்னா நான் இது வரைக்கும் மைத்திரியோ அல்லது இப்போ கோத்தாவோ நாங்கள் சுவருக்கு பெயிண்ட் அடிச்சு யாருமோ ஒன்றுமே செய்ததில்லை. இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு இப்போ வீடியோ நீங்கள் திருப்பி எடுத்து பாருங்க. நான் படிக்கிற சிங்களம் கேட்பேன். உங்களை பொறுத்து தமிழ் மக்களுக்கு, யாழ்ப்பாணத்து மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எக்ஸ்ட்ராவா சிங்கள பாடத்தையும் படிச்சிங்கன்னா நல்லது. வேறு கேட்க போறீங்களா? இல்லை, அது நடக்கும், நூறு வீதம் அது நடக்கும். வேண்டாம், ரெண்டு பேரும்.
அதிகளவாக என்பிபிக்கு ஓட்டு போட்ட வந்து இளைஞர்கள்னு சொல்லிடலாம். அந்த இளைஞர் காரணம் வந்து தேசியத்தை படிப்பாங்க.
ஓ
அடுத்த முறை தலைமுறை கடத்த இல்லையா,
இல்லைடா, டூ தௌசண்ட் டூவில் பிறந்ததுக்கு எட்டு வயசுல தலைவரை பற்றி என்னன்னு தெரியும். அவள் தொண்ணூற்றி எட்டு பிறந்தவள், அவளுக்கே வடிவா தெரியாது.
கடத்தாதான் காரணம்னு சொல்லினா அதுக்கு
ஓ அதுதானே இப்போ ரீசன். இப்போ எங்களை அர அரசியலை அழிச்சிட்டாங்க. இளம் படியல் முழுக்க குடுவும் கஞ்சாவும் அதெல்லாம் முழுக்க போயிட்டானுகள். அவங்களுக்கு இப்போ இந்த கேஸுகள்லேருந்து வெளியால் வரணும், இந்த கேஸ்லேருந்து வெளியால் வரணும், குடு கஞ்சாவை அழிக்கணும். அப்போ அவன் நினைச்சாங்க இவர் அன்றை வந்தால் குடு கஞ்சா அழி வந்து. எனக்குன்னா அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லை இப்போ. இப்போ அவ அங்கே நின்று போலீஸார் ஆடுற ஆட்டமும் போலீஸார தொனியும் அவர் கதைக்கிற விதமும் நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு
சரி, இது இதை இதை பற்றி கேட்க, நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, என்ன அது?
ஓ அதே மாதிரி தான் பேர் தமிழ் ஆமியை எடுத்து விட்டுருக்கீங்க.
ஓகே
இதை கொண்டு இந்த இதை பாசை காட்டினான்.
ஓகே
அது எங்கள்கிட்ட படித்தா நாங்கள் யாழ்ப்பாணத்தாக்கள் கணக்கு படித்தாக்கள் தானே. பாசை காட்டினான். இவள்கிட்ட பாசையும் பார்த்துட்டு அதில் பின்னுக்கு எழுதியிருக்கு ஐடென்டி கார்டு தொண்ணூற்றி எட்டு.
ம்
இதில் என்டே பார்த்துட்டு ராமனா இங்கிலீஷ் வாசிக்க தெரியாதானே இப்போ. அப்போ என்டே பார்த்துட்டு எண்பத்தாறுன்னு பார்த்துட்டு நம்பர் பிள்ளை என்றான். இந்த இது இது தொண்ணூற்றி ரெண்டு எழுதி கிடைக்குது, எண்பத்தெட்டு நம்பர் பிள்ளை, எண்பத்தாறு நம்பர் பிள்ளை. நான் சொன்னேன், டேய் இது வந்து அவார்டேடா, இது என்டேடா, என்னன்றா நம்பர் பிள்ளை ஆகுமெண்டு டே என்று திருப்பி கை கவலிக்கிட்டான் போடாண்டு. அதே யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்துல இருந்த இதே தலைவர் என்று சொன்னமோ ஏதோ தேசியம் என்று சொன்னமோ அதே வளர்த்த இடத்துல இருந்து வந்த யாழ்ப்பாணத்தை ஆமி, உங்களுக்கு தமிழ் விளங்குதாமி, யாழ்ப்பாணத்தை ஆமி. இப்ப நான் எப்படியோ தெரியும் நான் போக போறேன் உள்ளுக்காண்டு எம்பியா போக போறேன். இப்பவே அவன் ஒரு பிசி கான்ஸ்டபிளும் இல்லை, அதே கீழே ஆள் என்னையே போடான்றான்டா. அப்ப என்ன சரியா அப்ப மெனக்கவலையில சொல்றேன். நான் நினைக்கிறேன் இந்த தேசிய புலம்பெயர்ல இருக்கிறார்களும் வடிவா யோசிக்கணும் இதை பற்றி. நான் நினைக்கிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் தான் மேக்ஸிமமா. அதே பிறகு நாங்கள் இப்போ சுத்த சிங்களம் கதைப்போம். அது நூறு வீதம் ஒரு டவுட் இல்லை எனக்கு. சிங்களம் தே படித்து வச்சிருக்கிற போல இல்லை, நாங்கள் எங்களுக்கு நாங்கள் மறக்கக்கூடாது. சுத்த சிங்களம் கதைப்போம் நினைக்கிறோம். இப்போவே இப்படி போலீஸ்காரன் அப்படி வேண்டா நான் நினைக்கல. அடுத்து ஆனால் நாங்கள் கயந்திரமா இருந்த மாதிரி இப்படி கையில் இடுக்கில தூக்கி எல்லாம் போய் இல்லை அப்படிலாம் செய்ய மாட்டேன் நான்.
நான் இந்த வாரில் சு சுதந்திரமாக இருப்பேன், பாப்போம் என்ன நடக்குது. ஆனால் நீங்கள் இப்பவும் அந்த வாரம் அந்த இவர் இருக்கிறார் தானே, யார் வீட்டிலேருந்து ரெண்டு பேர் இல்லை, அந்த வீட்டிலேருந்து ரெண்டு என்னோட ஒண்டா சேர்ந்து நிற்க மாட்டேன். நான் ஒரு ஜூனியர் படியன், அரசியல் ஒன்றும் தெரியாது என்று ஏற்றுக்கொண்டு என்னையும் கூட்டிக் கொண்டு போவினமாக இருந்தால் ஒரு ஒரு குரலாக இருக்கும். ஆனால் அங்கேயும் போய் இப்போ திருப்பியும் இந்த பார் சரி திருப்பி பார் வேலையை செய்யத்தான் செய்யும்.
என்ன சார்?
சுமந்திரம் சுத்தமாக தான் செய்யத்தான் செய்யும். அண்ணே அது இவ்வளோ பழகிது அவங்களுக்கு. அவன் செய்தான் எனக்கு சரியான கவலையாக இருக்குது. இப்போ தனியாக நிற்க போகிறோம்டா, அப்போ வேறு ஒருத்தருமே இல்லை. பார்லிமெண்ட்ல தனியாக இருந்து கத்த போகிறோம், வேறு ஒருத்தருமே இல்லை.
ரவராஜ் ஐயா மாதிரி, ரவராஜ் ஐயா மாதிரி
ஆ ஓ தனியாக இருந்து கத்த போகிறோம், ஒருத்தருமே இல்லை. இப்போ
லைவ் ஓடிங்களா?
அங்க இருந்து போடுவோம்.
இப்போ இருபத்தேழு நூற்றம்பத்தஞ்சு இருபத்தேழு
நூற்றி முப்பத்தி ஏழு அங்கிருந்து மூன்றாவது
இந்த பாப்போம் என்ன நடக்கும்.
சிங்களமயமாக்கினா உங்களோட எதிர்ப்பு எப்படி இருக்கும்?
எல்லாரும் சிங்கள படி நாங்கள் தான் புத்திஜீவி எல்லாம் சொல்லிக் கொள்கிறோம். பாப்போம், இனி இதுக்கு மேலே போய் சொல்ல தெரியல எனக்கு. சரியான கவலை சரியான இல்லை. ஜிபியில் எம்பி போஸ்ட் கிடைச்சி தானே சரியா சந்தோஷமா அவர் விசிலெல்லாம் அடிச்சுட்டு வேற வேண்டும்.
சார் ப்ளீஸ் கைந்துர மாதிரி சார் கிடைக்கலையோ?
ஆ
கைந்துர மாதிரி இல்லையோ?
இல்லை, அது அது கன்ஃபார்ம் இல்லை. அது என்ன என்ன ஃபுல்லாக வேற இல்லை, என்ன ஃபுல்லாக வேற இல்லை.
டாக்டர் நீங்க சொல்லுங்க, யாரு கிடைச்சது?
ஆ இப்போதைக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று என்பிபியும்
யாருக்கு
ஓ
ரெண்டு வீடும் ஒன்றும் கண்டையும் பெரும்
அடுத்தது
என்ன ரெண்டு வீடு இவ்வளவு நேரம் ரெண்டு வீடு வேற இல்லையா டாக்டர்?
எதிர்பார்க்குறேன். ஆ
ரெண்டு வீடு வேற இல்லையா?
ஒன்று.
இல்லைண்டா அண்ணே, அந்த என்பிபிக்கும் வீட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த கெப்பை வந்து என்ன கெஸ் பண்ணிடலாம் கிடக்கு. என்ன இப்போ ஃபைனலாக வரையில தானே. அதான் ஒரு சீட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா, அது கொஞ்சம் கணக்கு. ஒரு சீட்டுக்கு முப்பதாயிரம் பண்ணால் அந்த முப்பதாயிரம் கெப் இருக்கணும் ரெண்டுக்கும் மூணுக்கும், அதாவது வீட்டுக்கும் என்பிபிக்கும் ஒரு சீட் வித்தியாசம் பாருது. அப்படி வித்தியாசம் இல்லை அங்கே.
ம்
முப்பதாயிரம் ஒரு சீட்டுக்குரிய வித்தியாசம் அங்கே இல்லை. அதால என்பிபிக்கு ரெண்டு தான் வரும், போனஸ் ஒன்று வரும்.
கேளுங்க,
வீட்டுக்கு ரெண்டு வருமான்னு நினைக்கிறேன். வந்தால் போனஸ் ஒன்றும் இல்லை தானே. அடுத்து இன்னொரு மீ ஓ எங்கட சீட் ஓ அது பிரச்சனை.
இல்லை, எங்களோட சீட்டு உறுதி தானே சார்? எங்களோட சீட்
உங்களோட விருப்ப வாக்கு என்ன சார்?
ஆ இல்லை என்ன தான் எண்ணுவாங்க.
உங்களோட விருப்பம் எல்லாம் நீங்க என்ன தேவையில்லைன்னு சொல்லிட்டு
இப்போ இப்போ எங்கட சீட் என்ன போயிருக்க போய் பார்ப்போம். என்ன ஃபுல்லாக வரையில, நூறு வீதமான வரையில. இப்போ இருக்கிற கணக்கும்படி எங்கண்ட இனி வந்தே மாறுதோ இல்லையா.
உங்களோட மற்ற வேட்பாளர் மயூரனுக்கு பாஸ் தரையில உள்ள கோயில கவலைப்பட்டு ஒன்று போனோம் எல்லாரும்
வந்து அங்கே முதுகுல குத்து குத்தான குத்தி மூன்று பேர் இருந்த கொண்டு வந்து உண்டாக்கி வச்சிருக்கேன். இந்த பாஸ் கொண்டு இதை கொடுத்துருங்க அண்ணா. இந்த மாற்றி எழுதி வச்சிருக்கேன், பேரையும் ஒட்டி மாற்றி எழுதி வச்சிருக்காங்க, கொண்டு கொடுங்க. எல்லாரையும் முதுகுல குத்தி வெங்கலையை குத்தி மூன்று சீட்ல இருந்த கொண்டு வந்து ஒரு சீட்ல வச்சிருக்கிறேன். பிறகு வேறு என்ன வேணும்?
தானா கிருஷ்ணா வந்திருக்கிறார்,
அவர்கிட்ட கொடுத்துருவாங்க மெட்ட பாஸ், அவள்கிட்ட பாஸ்.
அவர் எனக்கு அவர்
அவரும் வந்திருந்துக்கிறார்.
ஆ
நான்
அவரே வந்தவர்
பாஸ் அப்போது இல்லை கொடுப்போம்.
அவரை திட்டி அனுப்பினேன்.
எப்படிப்பட்ட துரோகி நான்? தமிழன் தமிழன்டா அப்படி கேவலமான தமிழன் நாங்கள்.
டாக்டர் வா, நம்ப எல்லாரும் நம்பின வா.
அதில் ஒரு டவுட்டும் இல்லை. சரி, நான் மூன்று சீட் தரமான்னு கொண்டு நான்
அதுதான் சார்.
சார்,
அப்ப இது நீங்க போய் என்ன சார் செய்ய போறீங்க?
நிறைய விமர்சனங்களை தாண்டி வந்துக்கிறீங்க. தமிழ் மக்களுக்கு என்ன செய்வீங்க?
சார் நீங்க போய் என்ன செய்ய போறீங்க?
நான் நானாவே இருப்பேன்டா. இப்பவும் போலீஸ்காரோட அடிபட்டு தான் பாரு.
தமிழ் மக்களுக்கு நீங்கள் என்ன எப்பவும் நல்ல செய்தால் நான் உங்களோட பின்னாலே இருப்போம் சார்.
நான் நான் நானாவே இருப்பேன். நான் சிற்காலம் மாற மாட்டேன். ஆனால் இப்போ யாழ்ப்பாண ஆக்கள் தமிழ் தேசியம்ன்றதை கேள்விக்குறியா ஆக்கிட்டான். அதாவது இப்போ தலைவரும் வேண்டாம், இதுவும் வேண்டாம் வந்து ஓட் போட்டுட்டோம். அதான் நடந்தது.
நீங்களும் என்பிபியோட போய் அரசமைப்பு செய்வீங்களோ அமைச்சராவீங்களோ?
எம்பியோட சேர மாட்டார்.
அப்படி போய் போய் சேர வேண்டி வந்த அளவு நான் போகணும். எனக்கு நூறு வீதம் சொல்ல தெரியல. ஆனால் பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் இப்போ இருக்கிற அராஜகமான எம்பிக்கு என்ன போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அங்கே போய் கழிச்சு பார்ப்பேன் அவையோட ஃபர்ஸ்ட்டாக என்ன அவை என்ன மென்டாலிட்டியில் இருக்கணும். இப்போ இங்கே இருக்கிறார்கள் இப்போ கொடியடி பறக்கணும். மூன்று பேரும் ஃபோனை கொண்டு வந்து பொக்கெட்டில் வச்சிருக்காங்க, போலீஸ்காரன் பார்த்துட்டு இருக்கான். ஆனால் நாங்கள் பேக் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட பறிச்சு தான் விட்டது. மூன்று எல்லா செக் பாயிண்ட்லையும் போய் அதால வேற வேண்டாம், இதால வா, இதால வர வேண்டாம், இதில் வா, இதில் கார் பார்க் பண்ணதுக்கு ஒரு போலீஸ்காரர் அடிபட்டு பிரச்சனை பட்டு அதில் இருக்கிற கார் இடன்னு சொல்லி அப்படி மேக்ஸிமம் அடிபட்டு தான் உள்ளுக்குள்ள வந்து நாங்கள். ஆனால் அவங்க காரை கொண்டு வந்து அங்கே பார்க் பண்ணிட்டு ஃபோனோட தான் இங்கே போகிறாங்க. ரெண்டா இன்னைக்கு உங்களுக்கு விளங்குவோம்.
பார்லிமெண்ட்ல போய் உங்களால் என்ன செய்ய முடியும்?
பார்லிமெண்ட்ல இப்போ ஒரு சீட்டை வச்சோன்னே என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார். தமிழாக்கள் தந்திருக்கிற வாக்கு ஒரே ஒரு சீட்டுக்கு.
நீங்கள் போகிற தமிழ் ஆக்கள் என்பிபியை தவிர யாழ் மாவட்டத்திலிருந்து போகிற எல்லாரும் ஒரே அணியா ஒரே அணியாக செயற்படையிலாது.
வார மற்ற மூன்று பேரும் தங்கள்ட வளமையான வே மற்ற ரெண்டு பேரும் வளமையான வேலை செய்தாப்பு நான் நானாவே இருப்பேன், அவ்வளவுதான். ஒரு குரல் மட்டும் கேட்கும் பார பார்லிமெண்ட்டில் இருநூற்றி இருபத்தஞ்சில் தமிழ் தேசியத்தை பற்றி ஒரு குரல் மட்டும் கேட்கும் உங்களுக்கு.
ஏன் உங்களுக்கு கிளிநொச்சி முல்லைத்தீவுல இருந்து வேற பண்ணுங்க.
காலமா அப்படித்தான் என்ன பல காலம் இருந்தும் கழிச்சு ஒரு ஆள்
இல்லை, முள்ளதீவில் நம்ம கூட
அதுதான் அதுதான் திருப்பி ரிப்பீட் ஆகுதுண்ணே, அதே தான் ரிப்பீட் ஆகுது.
எல்லாரும் நிக்கிறவங்க.
முல்லைத்தீவுல ரெண்டு வீட்டு இது
அவர் கதைப்பார், எங்களுக்கான தமிழ் மக்களுக்கான
அதை நீங்க
வீடு வருது.
கதைப்பார்,
நீங்க
நான் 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 தான் இருப்பேன், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம்.
தமிழ் மக்களுக்கான கதைப்பார். அப்போ
நீங்க நீங்களா இருப்பீங்கன்னா என்ன எங்களை தேசியத்தை வள பிரச்சனை
ஓ ஓ
தேசியம் தேசியம் தான்.
தேசியத்தை கதைப்பீங்களா நீங்க?
நான் தேசிய தலைவர்கிட்ட பாதிலாம் இருப்பேன், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். இது இருபதுல இருபத்தஞ்சு வழக்கு வந்து உள்ள அடிச்சு போட்டான். எப்படியும் இருக்கிற வழக்கெல்லாம் வழக்கு பிறகு
சரி, தமிழர் ரீதியா என்ன தீர்வை முன்வைப்பீங்க?
தமிழர் ரீதியா ஒன்றுமே வைக்கல ராசா. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் தமிழ் சொல்லிக்கான எங்களுக்கு தேசியம் வேண்டாம், எங்களுக்கு முள்ளிவாய்க்கால்.
கிழக்குல இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தான் சீட் கூட கிடைக்கும்.
ஓகே ஓகே அண்ணா. ஆனா கிழக்குல இங்க யார் வந்திருக்கு இப்போ?
நீங்க என்ன பார்க்கலையா?
நாலு நாலு வீடு வந்துடுது.
நாலு வீடு வந்திருக்கு.
அப்படியா?
ஓ, வெட்டிக்கிலோ மூணு
ஆ, கிழக்கன் முழுக்க
நான் உள்ளுக்கு ரெண்டபடியா போன் ஒன்றும் இல்லை தானே பார்க்கல.
கிலோவங்க, அம்பாறு அம்பாறு அவங்க வெட்டிக்கிலோவங்கள்
நீங்க அவையோட எல்லாம் சேர்ந்து ஒரே அணியா வேலை செய்யலாம் தானே?
ரெண்டா கிழக்கோட சேர்ந்திருந்து வேலைறான்.
வடகிழக்கு மட்டும்தான்.
ஆ, வடக்கும் கிழக்கும் தானே தலைவர் கொள்கை.
ஓ அது ஓ ரெண்டா கிழக்குல இருக்கிறார்கள் வியாழேந்திரன் தெரியும் தானே போன முறை என்ன செஞ்சு வரேன்.
அவர் இல்லை, அவர் அவுட், அவர் அவுட், ஏற்கனவே அவுட்.
வியாழேந்திரன் ஏற்கனவே அவுட். அவர் நீங்கள் அந்த அப்டேட்டே இல்லாம இருக்கிறீங்க போல.
ஓ இப்போ யார் வந்திருக்கிறாரு கெஸ்ட் பண்றீங்க? எனக்கு தெரியாது.
சாணக்கியன் சாணக்கியன் வந்து
வியாழேந்திரன் போட்டியிலேயே இல்லை.
ஓ
சாணக்கியன்
வேற மற்ற அந்த விருப்பாக என்ன இல்லை தானே.
மற்றது யாரும் தெரியாது.
இனி எப்போ அவை எப்படி மாறணும் எனக்கு தெரியும். நான் நானாவே இருப்பேன். அவை தமிழ் தேசியத்தை சும்மா கத்தி போட்டு அங்கேருந்து புண்ணாக கொண்டு வந்து போட்டு இங்கே பொலியாண்டி வரைக்கும் அந்த வேலையிலே போக மாட்டேன் நான். சரிதானே? தமிழ் தேசியம் காய்க்கிறேன், ஒழுங்கான தமிழ் தேசியம் காய்ப்போம். அப்படி இல்லாட்டி நான் மட்டும் காய்க்கிறேன், அவை பேசாம இருக்க சொல்லுவோம்.
இல்ல, என்ன தீர்வை முன்வைப்பீங்களான்னு தானே டாக்டர்.
ஐயோ அப்போ இப்போ தீர்வண்ட கதைக்கே இடம் இல்லை.
தேர்ட்டீன் பிளஸ்
யாழ்ப்பாணத்து தரம் கிளியராக வாக்கு போட்டிருக்குது. எங்களுக்கு என்பிபி தான் ஒரே ஒரு இதண்டு வா.
யாழ்ப்பாணத்தை மக்கள் மட்டும் தமிழர்கள் இல்ல தானே அண்ணா?
ஊழலை கண்டு ஓட்டு
ஓ அது சரி.
இல்லைன்னா தமிழர்கள் அப்ப எல்லாருக்காக நீங்க குரல் கொடுக்கத்தானே வேணும்.
அப்போ மலையமங்களுக்கு கதைக்கலுமோ? கதைக்கலாது. கிழக்கில் இருக்கிறார்கள் எப்படி மாறுவீங்க மட்டும் தெரியாது தானே.
எண்பதாயிரம் ஓட்டை வச்சுக்கொண்டு யாழ்ப்பாண மக்கள்கிட்ட போட்டு அவ்வளவு சொல்லலாதானே?
இல்லையா? ஆறு லட்சம் போட்டேன், என்ன ஐம்பதாயிரம் போட்டுன்றீங்க?
எண்பதினாயிரம் தானே என்பிபிக்கு இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கு.
எங்க எங்க என்பிபிக்கா? ரெண்டாயிரம் மூணு சீட்டு இல்லையே பார்க்கணும் நாங்கள்.
சீட் வேறு என்ன, ஆனா எண்பதாயிரத்தை விட மிச்சம் எல்லாம் தமிழ் அரசியல் ஆக்கள் தானே போட்டது.
எப்படி அது ரெண்டு லட்சம் போடாம இல்லை இருக்கு. அது வாழ்க்கையில போடாது அந்த சீட்டு.
ரெண்டு லட்சத்தி ஐம்பது போடையில.
ஆ வாழ்க்கையில போடாது. அது என்ன நடந்தாலும் அப்படியே இருக்கும். குண்டு வந்து தலையில விழுந்தாலும் தட்டி போட்டிருக்கும்.
இல்ல சார், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டு ஆக்களை கடத்த தமிழ் காய் பண்ண சொல்லுங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
ஓ அது நூறு அதுதான் தெரிய தெளிவாக சொல்லியிருக்கேனே.
அதை சொல்லுங்க. நீங்க உங்களை ஓட் போட்ட அளவுக்கு காய் பண்ண சொல்லுங்க.
நான் எனக்கு போட்ட தமிழன் ஒரு தமிழன்டாலும் தமிழனுக்கானே தமிழனா இருப்பேன் நான்.
என்ன கதைப்பீங்க?
ஆனா கவலையில தான் இதை சொல்
பதிமூன்று பிளஸ்ஸா அல்லது பதிமூன்றா மாநசபையை
இல்ல இல்ல அதெல்லாம் பேச
அண்ணே. அது அவன் இப்ப புது புது அரசியலமைப்பு சட்டம் கொண்டு போறான்னு சொல்றான்.
காட்டணும்?
அதுல முழு நூறு வீதம் சிங்கள மாத்தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்ப நான் மட்டும் தானே இங்கே போ.
இந்த சுத்து மாத்து பின்கதவால வருமா வராதா?
ஆ
சுத்து மாத்து பின்கதவால வருமா வராதா?
அது வேற அது நூறு வேறும் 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 வேறும்
வருமானம் நினைக்கிறோம்.
அப்ப வந்து ஒன்று நீங்க போயிங்க, அதுக்கு ஒண்ணு உங்களையும் விடாது.
ஒன்றும் செய்யல. அதுதான் இப்போ கவலையோட வரேன். நீங்கள் நினைச்சிருக்கீங்களா எம்பியா வின் பண்ணி வெளியே பாருன்னு? கவலையோட தான் பாருங்க. வெளியில இருந்து அவ்வளவு பேர் கத்தி குளறி ஒவ்வொருத்தரும் இருப்பு சாப்பிடாம இல்லாம செய்ய எங்கண்ட
இப்ப டாக்டர்
உங்களோட
ஆக்கள்
உங்களை மாதிரி படிச்சாக்கள் தனிச்சிறங்கின வழியே தான் இன்றைக்கு தேசியம் இல்லாம போனது.
கஜேந்திரகுமார் வந்தா கூட ஏதாவது செய்யலாம்.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ சுயேட்சையா கணக்கை வந்து தான் எங்கட பாரம்பரிய கட்சியில் இல்லாம போனது.
தனிச்சிறங்கினோடி. ஓ அண்ணே, நான் வந்தபடியாக ஒருத்தன் வந்து காய்ச்சி கொண்டிருக்கேன்.
இல்லை, நான் உங்களை குறை சொல்லல. இப்போ நீங்க சொல்றீங்க தேசியம் இல்லை, நீங்க தேசியம் மட்டும் சொல்றீங்க, தேசியம் மட்டும் சொல்றீங்க டாக்டர், ஏற்றுக்கொள்றோம்.
நானும் பெறையிலேண்டா உங்களுக்கு பார்க்கிற நம்பிக்கையே இருக்காது. ஓ ஓ
ஓகே. இப்போ நீங்கள் நீ உங்களை மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஆட்கள் இப்படி வந்து இறங்கின வழியே தான் இன்றைக்கு எங்களுக்கு தேசியம் இல்லாம போய் தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லாம போனது.
தேசிய கட்சி என்ன சொல்றீங்க?
தேசிய கட்சின்னு நான் வளமையா எங்கட உணர்வுபூர்வமா நாங்கள் வீட்டுக்கு வாக்களிக்கிறாங்க,
தமிழ் தேசிய கட்சி
ஓ அப்ப வீட்டுக்கு வாக்களிக்காம வேற ஒன்றுக்கு வாச்சிருக்கலாமே.
சைக்கிளுக்கு வாக்களிக்கிறாங்க.
அப்ப தேசியம் காய்க்கிறாங்க. நான் முழு தேசியம் தானே காய்ச்சி கொண்டு வந்தேன். அப்ப இயக்கம் தானே சொல்லி கொண்டு வந்தேன். அப்ப எனக்கு வாக்களிக்கல
நான் சொல்றேன் உங்களை மாதிரி உங்களை மாதிரி
உங்கள்ட்ட கொள்கை ஃபுல்லா உங்கள்ட்ட இதுல இல்ல தானே, பதியப்படாத
அண்ணே.
ஆரோக்கியமான ஆட்கள்.
கட்சி தனி.
இப்ப நான் நீங்களே தேசிய கட்சிக்கு இறங்கி இருக்கீங்களா?
கொள்ளை கொள்ளை எல்லாம் வழி எந்த தேசிய கட்சிக்கு?
இந்த விஷயத்தை நீங்களே தேசிய கட்சிக்கு இறங்காம நீங்க
எந்த சுமந்திரனோட?
சுமந்திர ஏ சுமந்திரன் மட்டுமா தமிழர்? சுமந்திரன் மட்டுமா கட்சி?
அப்ப சிறிதரனோட
சுமந்திரனா வெளியேற்றுங்க. நீங்க போயிட்டு ஆரோக்கியமான குள்ளுக்கு போயிட்டு அவனை வெளியில கொண்டு வா. நாங்களும் எதிர்க்கிறோம் தான்.
கல்லொண்டு இருக்கும், வேற என்ன இருக்கு?
நாங்களும் சுமந்திரனுக்கு ஓட் போட்டாங்க, நாங்களும் இன்றைக்கு எதிர்க்கிறோம் தான்.
என்ன தெரியா? என்ன எனக்கு எந்த நாலேஜ் அவ்வளோதான். இப்போ எந்த நாலேஜை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துல சரியான கவலையான டிசிஷன் உண்டு.
ஓகே.
அதை அதை சொல்றேன் உங்களுக்கு, அவ்வளவுதான்.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க.
ஓகே.